தைவானுடைய ரிசல்ட் ரொம்ப அதிபயங்கரமாக இருந்திருக்கு. சீனாவுக்கு பெரிய ஒரு சிக்கல் இருக்குது அப்படிங்கிறத தமிழ் பட்சத்தில் நம்ம பார்த்துட்டோம். இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவினுடைய இந்த யுத்தம் தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னும், உக்ரைன் மற்றும் அதனுடைய நட்பு நாடுகள் உக்ரைனுக்கான உதவிகளை எப்படியாவது கோரி தருவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். அப்போ உலக நாடுகளில் வேற என்ன செய்திகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்பதற்கான ஒரே சேனல் விதை தான். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா மாலத்தீவு. என்னடா இந்த பிரச்சனை முடியலன்னா இப்போ தானே ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்தியா மாலத்தீவு இடையே பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடைபெறுது. இந்த பேச்சுவார்த்தையின் போது என்னென்ன பேச போகிறாங்க அப்படின்னா, இந்த இராணுவ வீரர்கள், இந்தியாவினுடைய இராணுவ வீரர்கள் மாலத்தீவில் இருக்காங்க. அவங்க எப்போ வெளியேற வேண்டும், எப்படி வெளியேற வேண்டும் அப்படிங்கிறதுக்கான பேச்சுவார்த்தை தான். இந்த முய்சு அவர்கள் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மார்ச் பதினஞ்சு அப்படிங்கிற ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி மார்ச் பதினஞ்சுக்குள்ளே இந்திய இராணுவ வீரர்கள் எங்களுடைய மாலத்தீவை விட்டு வெளியேற வேண்டும், அப்படி இல்லைன்னா நாங்களே வெளியேற்றி விடுவோம் அப்படிங்கிற மாதிரியான கடைசி தினத்தை குறித்து வைத்திருக்கிறார். மாலத்தீவுக்கு நேரம் சரியில்லை அப்படிங்கிறத நாம் இப்பவே சொல்லக்கூடாது. அவங்களா பட்டு தெரிந்து கொள்வார்கள். அந்த நேரம் என்ன, மாலத்தீவு அவங்க கையில் இருக்குமா அப்படிங்கிறதே ஒரு பெரும் கேள்விதான். ஸோ மாலத்தீவுக்கு இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த பிரச்சனை ரொம்ப நாட்களுக்கு முன்னாடியே இலங்கைக்கு வந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி இலங்கையில் இருக்கக்கூடிய நிறைய உறவுகள் அவங்களுடைய கண்ணீர் கதைகள்லாம் சொன்ன பிறகும் மாலத்தீவு விடாப்பிடியா இப்போ அவங்களுடைய பேச்சுவார்த்தை வழியாக இந்தியாவை வெளியேற்றுவது அப்படிங்கிற படலத்தில் ஈடுபட்டிருப்பதால் மாலத்தீவில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய பல திருப்பங்களுக்காக எல்லா நாடுகளுமே காத்திருக்கிறார்கள். குறிப்பாக இப்போ தான் எட்டாம் தேதி தான் போயிட்டு மாலத்தீவினுடைய அதிபர் எங்கே போயிட்டு வந்தார்னா சீனாவுக்கு போயிட்டு வந்தார். அந்த டைம் கூட மொய்சுவை யாருமே சரியாக மதிக்கலை அப்படின்லாம் சொல்லி செய்திகள் வெளியானது. அதன் பிறகு கொஞ்சம் அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணியிருக்காங்க, அதுவும் கூடுதலான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது சைன் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் எல்லாமே வெளியாகி இருக்கிறது. இது எல்லாமே கடனாகத்தான் இருக்கும். அந்த கடனுக்கான வட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது கடவுளுக்கு தான் தெரியும். அடுத்ததா இதே மாதிரி கடனில் ரொம்ப தவித்த ஒரு நாடு பாகிஸ்தான். பாகிஸ்தானுடைய எனர்ஜி செக்டார்ஸ் அதில் மெஜாரிட்டியான ப்ராஜெக்ட் யார் செஞ்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதே சீனா செஞ்சது தான். ஆனால் என்ன, ஒரு மாதம் கூட சரியாக ஓடாதுப்பா, பார்த்துக்கோங்க. நிறைய பவர் கிரிட் எல்லாமே பாகிஸ்தானில் ரொம்ப சும்மா இருக்குன்னா அதற்கு காரணம் சீனா தான். சீனாவால் செய்யப்பட்ட ஒரு பவர் செக்டார், ஒரு யூனிட் எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணுற அந்த தொகை இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப கூடுதல். நார்மலாக நம்ம பவர் ப்ரொடியூஸ் பண்ணுற அந்த யூனிட் அந்த ப்ரைஸ் அப்படிங்கிறது. இதனாலேயே நிறைய ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ மாலத்தீவு கொஞ்சம் சூதானமாக நடந்துக்கோயா. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி ஐஸ்லாந்தில் ஏற்பட்ட அந்த எரிமலை வெடிப்பு தான். ஐஸ்லாந்து எரிமலை அப்படின்னு சொல்லும்போதே நம்ம இதை பற்றி டீட்டெயில்டான ஒரு காணொலி தமிழ் பட்சத்தில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ ஏதாவது ஒரு காணொலி உங்களுக்கு வேணும், உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா அதை கண்டிப்பாக யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணுறீங்கன்னா சர்ச் பண்ணி ஐஸ்லாந்து Volcano Tamil Pokkisham அப்படின்னு சொல்லி அடித்தா நம்ம வீடியோ வந்துடும். வேர்ல்டு வார் டூவாக இருக்கட்டும் இப்படின்னு சொல்லி எல்லா செய்திகளை பற்றியும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஒரு விதம் நம்மளால் முடிந்த அளவுக்கு வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். அடுத்து அந்த கேப்டன் மில்லர் அப்படிங்கிற ஒரு படம், அந்த படத்தில் வந்திருக்கக்கூடிய சில வசனங்களை நான் பார்க்க நேரிட்டது.
படத்தை பார்க்கலனாலும் அந்த வசனங்களை பார்க்கும்போது வெள்ளைக்காரன் நமக்கு நல்லது தானே செய்கிறான், இங்கே இருக்கிறவன் நம்மளை ஜாதி அடிப்படையில் நம்மளை வந்து அடிமைப்படுத்தினான் அப்படிங்கிறது உண்மைதான், அதை மறுப்பதற்கே கிடையாது. அதுலேருந்து நம்ம விடுபடணும். ஆனால் அதே நேரத்தில் வெள்ளைக்காரன் நம்மளை நல்லா தானே செஞ்சான், நமக்கு மரியாதை கொடுத்தான், என்னைய பூட்ஸ் போட வச்சான் அப்படி இப்படின்னு சொல்கிற அந்த டைலாக் இருக்குது பார்த்தீங்களா? பல லட்சம் மனிதர்களுடைய இறப்புக்கு வெள்ளைக்காரன் காரணம் அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும். அந்த எவ்வளோ லட்சம் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறதையும் இந்த கேப்டன் மில்லர் டேரக்டருக்கு ஏதோ தெரியல போல், அதை நம்ம பார்க்கலாம். அதுவும் நம்ம இந்த பசி பட்டினி வறட்சி அப்படிங்கிற இந்த பெயர் மட்டும்தானே நமக்கு தெரியும். ஆனால் ஒரு காலகட்டத்தில் இந்தியாவே அப்படிதான்யா இருந்துச்சு. இந்தியாவை அப்படி செஞ்சதே வெள்ளைக்காரன் தான்யா. இங்கே இருக்கக்கூடிய எல்லா வளங்களையும் இங்கே இருக்கக்கூடிய எல்லா பண்டங்களையும் பொருட்களையும் திருடிட்டு போனவன் இதே வெள்ளைக்காரன் தான்யா. ஆனால் வெள்ளைக்காரன் நல்லவனாயிட்டான் திடீர்னு, இவனும் கெட்டவன் அவனும் கெட்டவன் சொல்லி அதில் ஒரு நியாயம் இருக்குது. இவனை விட அவன் நல்லவன் தான், அவனை விட இவன் நல்லவன் தான் அப்படின்னு சொல்லி ஒருத்தனுக்கு ஒருத்தனை நீங்கள் நல்லவனாக காண்பிக்க நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? உங்கள் சமூக நீதியில் தீய வைக்க. நார்த் கொரியாவை பொறுத்த வரைக்கும் பலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸ் அப்படிங்கிறது இன்றைக்கும் என்ன செஞ்சுருக்காங்க, ரொம்ப பெரிய அளவில் பாவிச்சிருக்காங்க. Capable of hitting distant U S bases அப்படிங்கிறது தான். ஸோ அமெரிக்காவினுடைய இராணுவ பேசஸை தாக்கக்கூடிய அந்த பலிஸ்டிக்ஸ் மிசைல்ஸ் அப்படிங்கிறது யார்கிட்ட இருக்குது, நார்த் கொரியாட்ட இருக்குது அப்படிங்கிறத மறுபடியும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க நார்த் கொரியா. நூறு நாட்கள் ஒரு சினிமா இல்லைங்க, இது உண்மையான யுத்தம். இஸ்ரேல் மற்றும் காசாவினுடைய யுத்தம் நூறாவது நாட்கள் ஆன பிறகும் அந்த தாகம், உயிரை கொல்ல வேண்டும் அப்படிங்கிற இஸ்ரேலினுடைய தாகம் இன்னும் அடங்கவில்லை. பல லட்ச குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பல ஆயிரம் மனிதர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற தகவல் நாளுக்கு நாள் அடிபட்டுட்டே இருக்கு. ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் பதினொன்னுலேருந்து பன்னிரெண்டு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்படுகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தைவானை பொறுத்த வரைக்கும் சைனீஸ் கமெண்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்து நீங்கள் வெளியில் அறிவிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சீனா பல நாடுகளுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஈவன் ஜப்பானுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க சீனா. எதுக்குப்பா ஜப்பானுக்கு போய் எச்சரிக்கை கொடுக்குற அப்படின்னு கேட்டால், இல்லை அது என் நாடு தானே, நீ எப்படி ஒரு பிரசிடென்ட்டுக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்லலாம், அது தனி நாடுனா நீ சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே தைவானுக்கு கோபம் வந்துருச்சு. ஏ வாங்கயா, அமெரிக்காலேருந்து யாராவது ஒரு பெரிய அதிகாரி வருவீங்கல்ல, போன தடவை நான்சி பெலோசி அவர்கள்லாம் வந்திருந்தாங்கல்ல, அதே மாதிரி யாராவது வாங்கயா அப்படின்னு சொல்லி இப்போ தைவான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, தைவானுடைய எலெக்ஷன் சொன்னேன், அதுக்கான பின்னாடி இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரிலாம் சொன்னேன். ஆனால் தைவானில் இனி நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது. இந்த தைவானில் இப்போ வின் பண்ணியிருக்கக்கூடிய இந்த டிபிபி அப்படிங்கிற இந்த பார்ட்டி, அடுத்ததாக கேஎம்டி அப்படிங்கிற ஒரு பார்ட்டி இருக்காங்க. ஆனால் இவங்க இரண்டு பேருக்கும் கிடைச்ச ஓட்டு அப்படின்னு சொல்லும்போது டிபிபிக்கு கிடைச்ச ஓட்டு ரொம்பவே கம்மி தான். மொத்தம் மூன்று மும்முனை போட்டியாக இருந்தது. அதில் நிறைய ஓட்டுகள் அப்படிங்கிறது சிதறி இருப்பதால் டிபிபி ஒரு தொங்கு பாராளுமன்றத்தில் தான், அவங்களுடைய நாடாளுமன்றம் தொங்கு நாடாளுமன்றத்தில் தான் இருப்பாங்க. ஸோ நிறைய பிரச்சனைகள் தைவானில் இனி வரும் காலங்களில் கேள்விகளாக இல்லாட்டி செய்திகளாக நாம பார்க்க கேட்க நேரிட வாய்ப்புகள் இருக்கின்றன. தன்சேனியால திடீர்னு ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டு சுரங்க தொழிலில் ஈடுபட்டிருந்த இருபத்தி இரண்டு தொழிலாளர்கள் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஸ்வீடனை பொறுத்த வரைக்கும் ஃபார்மர் சிரியா ஜெனரல் அப்படிங்கிறவரை என்ன செஞ்சிருக்காங்க, சிறையில் அடைப்பதற்கான முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. அவர் வார் கிரைம் செய்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் இப்போது ஸ்வீடன் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு தகவல். நார்த் கொரியா அவங்களுடைய ரேடியோ ப்ராட்காஸ்டிங் எல்லாத்தையுமே நிப்பாட்டியிருக்காங்க. ரேடியோ ப்ராட்காஸ்டிங்கை நிப்பாட்டுறதுக்கு ஏன் நார்த் கொரியா இவ்வளோ பெரிய முயற்சிகள் எடுக்கிறாங்கன்னா, இந்த ரேடியோ ப்ராட்காஸ்டிங் வழியாக ஸ்பைகளுக்கு, உளவாளிகள் இருக்காங்களா, அவங்களுக்கு ஏதோ ஒரு மெசேஜ் போகுதுன்னு சொல்லி நார்த் கொரியாவுக்கு ஒரு டவுட்.
கிம் அவர்களுக்கு ஒரு டவுட். அதனால ரேடியோ ப்ராட்காஸ்டிங் எல்லாம் நிப்பாட்டுங்கப்பா, இப்போதைக்கு இப்போ டெலிகாஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் புலம்பெயர்ந்தவர்களால் எங்கள் நாடு இல்லை, நான் இந்த நாட்டை வந்து வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபின்லாண்டுக்கு வந்திருப்பாங்கல்ல, அதில் ஆயிரம் நபர்கள் அந்த நாட்டில் பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறார்கள், இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற டவுட் இருப்பதாக ஃபின்லாந்து அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. துருக்கியினுடைய ஃபாரின் மினிஸ்டர் இன்னைக்கு யூகேனுடைய ஃபாரின் மினிஸ்டர்கிட்ட கேட்டு, ஏ என்னப்பா ரெட் சீல இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு ஏமன் நாட்டில் போய் அடிச்சுட்டே இருக்க, நீ அடிச்சுட்டே இருக்கிறனால இந்த ரெட் சீல நடக்கக்கூடிய பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு தான் இருக்கும், கம்மியாகாது. ஸோ இந்த ரெட் சீல அந்த கிரைசிஸ் அப்படிங்கிறத கம்மி பண்ணுறதுக்கான வழியை ஏற்பாடு செய்யுங்கள் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. ஹிஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா ஏமன் நாட்டு மேலே எடுத்திருக்கக்கூடிய இந்த தாக்குதல் ஒரு ஸ்டூப்பிடான ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லா சொல்லியிருக்காங்க. ஹிஸ்புல்லா மட்டும் கிடையாதுங்க, ஹமாஸும் சொல்லியிருக்காங்க. இதற்கான பதிலடியை கண்டிப்பாக அமெரிக்கா மற்றும் யூகே வாங்குவாங்க, அந்த நேரம் நாங்கள் அதற்கான ஒரு விளக்கத்தை தருகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீனாவை பொறுத்த வரைக்கும் ரெட் சி கிரைசிஸில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை உடனடியாக முடிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. ஈரான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஜேர்னலிஸ்ட்டை விடுதலை பண்ணியிருக்காங்க. யாருன்னு தெரியுதா? ஹிஜாப் அணியாமல் வந்த அமினி அவர்களை அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் அடிச்சாங்க, அதில் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த அமினி அவர்களுடைய கேஸை ரொம்ப பெரிய அளவில் மக்கள் மத்தியில் கொண்டு போன, இல்லாட்டி அவங்களுடைய பல விதமான உண்மைகளை கொண்டு வந்த ஒரு ஜேர்னலிஸ்ட் தான் அவங்க. அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த ஜேர்னலிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக எகிப்தில் ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் நாலாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக புதைக்கப்பட்ட ஒரு மம்மி, அந்த மம்மியில் நிறைய ட்ரெஷர்ஸ் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. மறுபடியும் ஒரு மம்மி படம் தயாராகி வருகிறது அப்படிங்கிறது தோணுகிறது. யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் லிபியாவில் நடக்கக்கூடிய அரபு நாடுகளுடைய கூட்டமைப்பில் பங்கு பெறப்போவதாக கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் ரெட் சீல நிறைய தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. அந்த தாக்குதலை தடுப்பதற்கு அமெரிக்கா ஒரு டாஸ்க் ஃபோர்ஸ் உருவாக்குனாங்கல்ல, நாங்களும் அந்த டாஸ்க் ஃபோர்ஸ்க்குள்ள வாரோம்ப்பா, நாங்களும் இந்த உலக அமைதிக்கு எங்களால் முடிந்ததை செய்கிறோம் அப்படிங்கிற அந்த முயற்சியில் இப்போ ஜெர்மனியும் வந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஆல்ரெடி ஜெர்மனிக்கு நேரம் சரியில்லை, அங்கே நிறைய போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. உள்நாட்டை விட்டு வெளிநாட்டை பார்க்க வேண்டுமா ஜெர்மனி அப்படிங்கிறதும் ஒரு கேள்விதான். அடுத்ததாக அமெரிக்காவினுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி லோயிட் ஆஸ்டின் அவர்களுக்கு இன்னும் கேர் அப்படிங்கிறது மருத்துவமனையில் அவரை வைத்து பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனை வட்டாரம் சொன்னதாகவும், ஸோ இப்போதைக்கு லோயிட் ஆஸ்டின் அவர்கள் வெளியில வரமாட்டார், தலை காண்பிக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு தகவலையும் வெளியிட்டிருக்கிறார்கள் பென்டகன். ஸோ பென்டகனுடைய இந்த அறிவிப்பு லோயிட் ஆஸ்டினுக்கு அவர்களுக்கு பதிலாக வேறு யாராவது வருவாங்களா அப்படிங்கிற கேள்வியும் ஏற்படுத்தியிருக்கிறது. அடுத்ததா சீனா தான் கடைசி செய்தி. சீனா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உலக நாடுகள் அந்த தலைவர்கள் இருப்பாங்கல்ல, நீங்களாம் கொஞ்சம் வேடிக்கை மட்டும் பாருங்க, எங்களுடைய இன்டர்னல் மேட்டரில் தலையிடாதீங்க, அதாவது தைவானுக்கு யாரும் கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொல்லாதீங்க, நாங்கள் எங்களுடைய நாட்டை பார்த்து கொள்கிறோம், நீங்கள் உங்கள் நாட்டை பார்த்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீனா தைவான் போர், அந்த போருக்கான சூட்சமங்கள் இப்போவே கொஞ்சம் அப்படியே புள்ளி வச்சு வச்சிட்டு இருக்காங்க. கோலம் மட்டும் போட்டுட்டாங்க, பொங்கலோ பொங்கல் தான். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.